பர்வீன் பானு புதுச்சேரியிலிருந்து கேட்குறாங்க, எனக்கு 4 வயது குழந்தை உள்ளது, அவராகவே யோகா செய்கிறார், அதை கற்றுக்கொள்வது சரியா தவறா விளக்கம் தரவும், இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த யோகா சம்பந்தமாக முஸ்லீம் அறிஞர்களுக்கு மத்தியிலேயே சில கருத்து முரண்கள் இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டால், உடற்பயிற்சிக்காக செய்கிறோம், உடற்பயிற்சிக்காக வேண்டி செய்ததில் என்ன தவறு, அது ஒன்றும் உடற்பயிற்சின்னு சொல்லி சொன்னால் எதை வேணாலும் செய்யலாம், இதையும் செய்யலாம் என்று வாதிடக்கூடியவங்க சில பேர். அதில் சில மார்க்கத்துக்கு முரணான நம்பிக்கைகளும் வழிபாடுகளும் இருக்கிறது. சூரிய வழிபாடுகள்ல இருந்து, அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய குருவுக்கு வழிபாடு செய்வது, வணக்கம் செலுத்துவதிலிருந்து, இந்த மாதிரி இஸ்லாத்தின் அடிப்படை நெறிமுறைகளுக்கு எதிரான சில காரியங்கள் இருக்கிறது. எனவே அதை செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடியவர்கள் சிலர். இல்லை அதை செய்யலாம், இந்த மாதிரியான மார்க்கத்துக்கு முரணானது என்று நாம் கண்டறியக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள், அதில் உச்சரிக்கப்படுகிற அந்த மந்திர உச்சாடனங்கள், அவற்றை தவிர்த்து விட்டு அதை செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய சிலர் என்று 2-3 கருத்துக்கள் இந்த யோகா விவகாரத்தில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனாலும் இதுல மார்க்கத்துக்கு முரணான அம்சங்கள் இருக்குதா இல்லையான்னு கேட்டால் இருக்குது. அதை இல்லை 100% இல்லைன்னு மறுக்க முடியாது. ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கத்தான் செய்கிறது. இப்ப நாம உடற்பயிற்சிக்கு தான் என்று சொன்னால் இதை தவிர வேற உடற்பயிற்சிக்கான வாய்ப்பு, சிந்தனை, அதுக்கான சூழல் இருக்குதான்னு பார்க்கணும். வேற ஒண்ணுமே இல்லைன்ற பட்சத்தில் இதை நம்ம தேர்ந்தெடுத்தா நம்ம குற்றம் சொல்ல போறதே இல்லை, அதுல எந்த தவறும் இல்லை. அது ஒரு முறை, அது ஒரு உடற்பயிற்சி, உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது, அவ்வளவுதான் போயிடலாம். ஆனா எத்தனையோ உடற்பயிற்சிக்கான முறைகள் இருக்கிற பொழுது சந்தேகமும் நெருடலும் இருக்கிற ஒரு விஷயத்தை, அது மார்க்கத்துக்கு முரணான சில அம்சங்கள் அதற்குள்ளே இருக்கிறது, இந்து மதத்தின் வழியாகத்தான் அது கற்றுத்தரப்பட்டிருக்கிறது, இந்து மதத்தினுடைய தலைவர்களும் சன்னியாசிகளும் அந்த முனிவர்களும் தான் இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை செஞ்சா, ஏன்னு கேட்டா அவங்க அவங்களுடைய வேத உபன்யாசங்களின் அடிப்படையில் இது சொல்லப்பட்ட காரணத்தினால இதை உயர்வானது என்று கருதி மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப இது ஒரு மதம் சார்ந்த செய்தி இதற்குள்ள இருக்கிற காரணத்தினால் இதை தவிர்க்கவே முடியாது என்கிற ஒரு நிலை இருந்தால், இதை விட்டால் வேற வாய்ப்பில்லைங்கிற ஒரு சூழல் இருந்தால் அதை கற்றுக்கொள்வது குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனா இதை தவிர வேற வேற வாய்ப்புகள் இருக்கிற கட்டத்துல இதை போய் நாம ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒன்றை செய்வதை விட செய்யாமல் விலகிக் கொள்வதே சிறந்தது என்பது என்னுடைய அபிப்பிராயம்.